என்ன இன்னைக்கு புரோட்டா பன் புரோட்டாவில் இறங்கிட்டீங்க, எல்லாம் சாப்பிட்ருக்கிறீங்க போல் இருக்குது.
இன்னைக்கு வந்து எங்க வீட்டுல இரவு சமையல் வந்து கடை சாப்பாடு. கை தட்டுங்க.
பார்த்தீங்களா நண்பர்களே, பன் புரோட்டாவில் இறங்கி இருக்கிறாங்க இன்னைக்கு.
இவங்கள இவங்க வந்து இன்னைக்கு ட்ரீட் கேட்டதுனால சிக்கன் பிரியாணி கேட்டாங்க. பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால இவங்களுக்கு சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு, அந்த கடையில் ரொம்ப சூப்பராக இருக்கும்ல பண்ணாரியம்மன் மெஸ்ல. அப்புறம் அங்கே பன் பரோட்டா நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால அவங்களுக்கு சிக்கன் பிரியாணி.
ஆ
நீ சாப்பிட மாட்டில, உனக்கு அவங்க அப்பாவுக்கு எனக்கு ஆராதனாக்கெல்லாம் பன் பரோட்டா.
ஆ
அப்புறம் இன்னொரு சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்குது.
ஆ ஆ
அதில் நாங்கள் ஆளுக்கு கொஞ்சம்.
சரி, நீங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குங்க.
ஆ நீ சாப்பிட்ட. அதுதான் இப்போ வந்து நாங்கள் அதை பிரித்து
நான் இப்போ ஆலமரச்சாமி கோயிலில் நாலரை மணிக்கு தான் சாப்பிட்டேன் அன்னதானம்.
ம் ம்
அதனால் எனக்கு பசிக்கவே இல்லை. நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், பசிக்கும்போது சாப்பிட்டுக்கிறேன்.
பசிக்கும் போது சாப்பிட்டுக்கோ.
நீங்கள் சாப்பிடுங்க.
ம்
நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஏன் வரல வரல அப்படின்னு கேட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க.
இன்றைக்கி நந்தாதேயமாக இருக்கிறாங்க ஆலமரத்து சாமி கோயிலில்.
ஆ
இன்றைக்கும் அதே மாதிரி அந்த ஆலமரத்துக்கிட்ட வரும்போது அந்த ஐயருக்கு ஃபுல்லாக சாமி வந்துருச்சு.
ஆ இங்கே பாரு,
அப்படி சத்தம் போடுறாரு. அவர் போடல சாமி, ஆலமரத்து ஐயன் சத்தம் போடுறாரு.
சாமி வந்து இங்கே பாரு, சூடாக சுவையாக
ம் ஆமாங்க நண்பர்களே, தொட்டு பார்த்தா வெது வெதுன்னு இருக்குதுங்க. ஆனால் எனக்கு இப்போ சாப்பிட முடியாதுங்க, ஏன்னா அங்கே சாப்பிட்டு வந்துட்டேன்.
ஒரு தட்டில் ஒரு தட்டில் வச்சுருந்துருக்கலாம், பரவாயில்ல விடுங்க.
போடுங்கள், பசியோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் போடுங்கள்.
ம் ம் ஓகே. குழம்பு வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. எங்க சுகாஸ்?
பிரியாணிக்கு தனியாக
ம் ம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல். பன் பரோட்டாவையும் காட்டிடலாம்.
பன் பரோட்டா வேணால், எனக்கு நல்லா இருக்குது.
இந்தாங்க வாங்கிக்கோங்க.
வேறு பரோட்டா வாங்க வேணாங்கப்பா.
பன் பரோட்டாவும் காட்டிடுறேன். இங்கே பாருங்க, நல்லா சாஃப்டாக சூப்பராக.
ஆமாங்க நண்பர்களே, பண்ணு மாதிரியே இருக்குது பாரு.
குழம்பும் வந்து நல்லா டேஸ்ட்டாக வேற லெவலுக்கான விலை தான் கூட இருக்கு அந்த கடையில். பரவாயில்ல, ஏதாவது ஒரு நாளைக்கு தானே, அதனால அங்கே தான் வாங்குவேன் நான் எப்பவுமே.
அப்படியா? அப்போ காஸ்ட்லியாக விற்கிற கடைக்கு போக வேண்டாங்க.
டேஸ்ட்டாக இருக்கிறது தான் வாங்க முடியும். பாடி வேற அவங்க பேசுறதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு சொல்லிட்டே இருக்கிறேன். ஆவுனா குழந்தைங்களுக்கு வாங்கி தர
அட அவங்க பேச மாட்டாங்க கம்முனரு. சப்ஸ்கிரைப்லாம் பேச மாட்டாங்க. நீங்கள் கம்முனரு.
இரு. சரி, காசு கம்மியா இருக்குதுன்னு வாங்கி வாயிலேயே வைக்க முடியாத மாதிரி இருந்தா சரியா உனக்கு?
சும்மா பேச்சுக்கு ரொம்ப ரேட் அதிகமாக கொடுத்து ஏன் வாங்குறீங்கன்னு சொல்கிறதே.
ரொம்ப என்ன ஆயிரம் ரூபாயா? அந்த கடையில தான் பிரியாணி
நீ தானே அப்புறம் அங்கே ரேட் வச்சுன்னு.
எல்லா கடையை விட அங்கே ரேட் வச்சு அது மாதிரி டேஸ்ட் அதிகமாக சூப்பராக இருக்குன்னு நான் சொல்ல வரேன், புரியுதா? அங்கே சாப்பாடு பிரியாணி அங்கே ஒன்று தான் நல்லா இருக்கு. ஏன் சுகாஸ்? மற்ற கடையிலலாம் தக்காளி சாப்பாடு மாதிரி இருக்கு, நல்லாவே இருக்காது. அதனால அங்கே வாங்கிட்டோம். இன்னைக்கு வந்து இதுதான் எங்கள் வீட்டு ஸ்பெஷல்.
பிரியாணி எவ்வளவாம ரேட்டு?
ரேட்டெல்லாம் சொல்ல முடியாதும்மா, நூறுரூவாம்மா.
அறுபது ரூபா தான் நம்ம பாய்க்கு பிரியாணி கடையில்.
தக்காளி சாப்பாடு அறுபது ரூபா. என்னதான் பண்றது நானு?
செவியூரில் பாய் பிரியாணி கடையிலையும் சூப்பராக இருக்குது, அறுபது ரூபாய்ந்தான்னு சொ சொன்னாங்க செவியூர்காரரு.
சூப்பரா இருக்குது. ம் சொல்லுவாங்க.
சரி சாப்பிடுங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்,
சரிங்க நண்பர்களே, சரி பசியோடு இருப்பாங்களாட்டிருக்குதே, சாப்பிடுங்க.
இரவு சமையல் இதுதான். சாப்பிட்றோம்.
உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பா சாப்பாடு சொல்லுங்கள் கமெண்டில்.
ம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
எல்லாருக்கும் இரவு வணக்கம் நண்பர்களே.
பாய்.